எல்லாம் வச்சிருக்கேன் நீ அஞ்சு லட்சம் கூடு கூடுத்துட்டு ஊர விட்டு ஓடிடு ஆமா வா வீட்ல வந்து கூப்பிடு வா வீட்ல வந்து கூட்டு போ வீட்ல வந்து கூட்டு போன்னு சொல்லிட்டு நான் சொல்லுவேன் சரி வா எங்க போய் இந்த ஆர்கியூமெண்ட் போய் எங்க போய் உன்ன நீ எங்க வேணும் போ உனக்கு தேவை காசு அதுக்கு தான் நீ பிளான் பண்ணி வீட்டுக்கு வா வீட்டு வா வீட்டுக்கு வர வச்சது இப்ப பேரம் பேசுறது எனக்கு அஞ்சு லட்சம் கூடு இல்லையா ஹஸ்பண்ட்ல போ நான் அதுக்கு ரெடி